நம்மளை நாமளே விரும்பலை அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்படி விரும்புவாங்க? நமக்கு நாம முதல்ல மரியாதை கொடுக்குறோமான்னு யோசிச்சு பார்க்கலாம். நம்மளை சிறப்பானவங்களா நாம கருதுறோமான்னு யோசிச்சு பார்க்கலாம். ஆமாங்கிற பதில் தான் வந்துச்சுன்னா அப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளை அதே மாதிரி தான் பார்ப்பாங்க அப்படின்னு நமக்கு தோணும். இதை தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல நம்மளுக்கு நாம மரியாதை கொடுத்து பழகணும். அப்பதான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் மரியாதை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இன்றைய சவால்களை எல்லாம் வாய்ப்புகளாக கருதுனா மட்டும்தான் நம்மளால நாளைக்கு ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு சவால்களையும் பிரச்சனைகளை பார்த்து விரக்தியோடையே உட்காந்துக்கிட்டு இருந்தா தோல்வியாளர்கள் பட்டியலில் மட்டும்தான் நாம இருப்போம். என்னால் எதுவுமே முடியலை, ஏன் இப்படி இருக்கு, என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் ஜெயிக்கிறாங்க, என்னால் ஏன் ஜெயிக்க முடியலைங்கிற யோசனையெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சவாலாக பார்க்காதது மட்டும்தான். எப்போ நாம ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், இது எனக்கான வாய்ப்பாக தான் இருக்கும், இது எனக்கு பெரிய சவாலு, இது எனக்கான சேலஞ்ச், இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்மளுடைய சவாலாக மாற்றிக்கிட்டா அதில் ஜெயிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் நமக்குள்ளேயே பிறக்கும். நாம் அதை ஜெயிச்சிருவோம். நம்மளால் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது, இதை நம்மளால் மாற்ற முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா அது அப்படியே நடக்கும். சீரியஸாகவே அந்த விஷயத்தை நம்மளால் செய்ய முடியாது, மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் முடியும். எதுவாக இருந்தால் என்ன, என்னால் முடியலன்னாலும் யாரோ ஒருத்தர் செய்வாங்கல்ல, அப்போது இன்னொருத்தரால் செய்ய முடியுதுன்னா என்னாலையும் நிச்சயமாக செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா போதும், நம்மளால் நிச்சயமாக செய்து முடிக்க முடியும், சாதிக்கவும் முடியும். அதுக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும். தன் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களால எதையுமே சாதிக்க முடியாது. நம்மளுடைய குறிக்கோள் என்னன்னு ஃபஸ்ட்டு தீர்மானம் செய்யணும். இன்னைக்கு ஒரு விஷயத்தை பார்த்துட்டேன், என்னோட ஃப்ரெண்டு ஒரு விஷயத்துல ஜெயிச்சிட்டான், ஸோ இனி நான் அதை நோக்கி பயணம் பண்ண போகிறேன், அவனே ஜெயிச்சிட்டான்னா என்னால் ஜெயிக்க முடியாதா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்களோ அதையெல்லாம் நம்ம பண்ணால் நம்ம ஜெயிச்சிருவோமான்னு கேட்டால் இல்லை. நாளைக்கு இன்னொரு ஃப்ரெண்டை பார்ப்போம், அவங்களும் ஏதோ ஒன்றில் சிறப்பாக வெற்றியாளனாக இருப்பாங்க, சரி அது மாதிரி நான் பண்ணி ஜெயிக்கிறேன் அப்படின்ட்டு போவோம். அதுலேயும் நம்மளால் ஜெயிக்க முடியாது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அவங்களுடைய திறமை அந்த விஷயத்துல இருக்குது, அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்க, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால ஜெயிச்சிட்டாங்க. நாம அவங்கள ஃபாலோ பண்ணிடுறதை நிறுத்திட்டு நமக்கு என்ன வரும், நம்மளுடைய திறமை என்னன்னு யோசிச்சு அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளையும் பலர் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிற இடத்துல வர முடியும். அதுக்கு முதல்ல நம்மளுடைய குறிக்கோளை தீர்மானம் செய்யணும். அந்த குறிக்கோளை நோக்கி மட்டுமே பயணம் செய்யணும். எந்த இடத்துல டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் சரி, அதாவது அந்த சைடு இந்த சைடு பார்க்கறதோட மட்டும் நிறுத்திக்கணும், பார்வையுமே நிறுத்திடணும். நம்மளுடைய பாதை என்னவோ அதில் மட்டும் பயணம் செய்யணும். அப்போ நம்ம அந்த குறிக்கோளையும் அடைஞ்சிட முடியும். எப்பவும் நம்மளை ஊக்குவிக்கிறதுக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம முதுகு பின்னாடி தட்டி கொடுக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். பரவாயில்ல நீ சிறப்பாக செஞ்சிருக்கிற அப்படின்னு பாராட்டணும்னு நினைப்போம். இன்னொருத்தருடைய பாராட்டுக்காக தான் நம்ம அந்த விஷயத்த செஞ்சோமா, இல்லை நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய பயணத்தை நம்மளை சிறப்பாக்கவும் மேம்படுத்துறதுக்காகவும் இதையெல்லாம் செஞ்சுமான்னு யோசிச்சு பாருங்க. அவங்க என்னை பாராட்டணுங்கிறதுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னா நீங்கள் வேஸ்ட்டு. அதாவது நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த நிமிஷம் வேஸ்ட்டு. நம்ம எப்பவும் நம்மளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் பாடுபடணும், செயல்படணும், எதையாவது நினைக்கணும், பேசணும். தவிர இன்னொருத்தர் நம்மளை பார்க்கணும், அவங்க முன்னாடி நம்ம யாருன்னு ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு எந்த விஷயத்தையுமே செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. ஏன்னா நீங்கள் எவ்வளவுதான் சிறப்பாக செஞ்சாலும் அவங்களுக்கு அது சரியாக தெரியுமான்னா நிச்சயமாக தெரியாது. நமக்கான தன்னம்பிக்கை, நமக்கான உத்வேகம், நம்மளை தட்டி கொடுக்கறது நம்ம கைகளாக இருக்கணும். நம்ம கண்ணீரை துடைக்கிறது நம்மளுடைய விரல்களாக இருக்கணுமே தவிர என் கண்ணீரை இன்னொருத்தர் வந்து துடைக்கணும், ஏன் துடைக்கலை, ஏன் பண்ணலை, இப்படியெல்லாம் எதிர்பார்க்கறத இப்போவே நிறுத்தணும். இதுதான் தன்னம்பிக்கையுள்ள மனிதன் வெற்றியாளனாக மாறுவதற்கான ரகசிய வழி. நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத ஒரு பாதையாக நினச்சிக்கலாம். இப்போது ஏதாவது ஒரு ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். அந்த ரோடு ஸ்மூத்தாகவே போய்கிட்டு இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. கண்டிப்பாக நம்ம பிரேக் பிடிச்சி தான் தீருவோம். ஆக்சிலேட்டர் அமுத்துனா ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். பட் குறுக்க யாராவது வந்துட்டாங்க, ஏதாவது வண்டி வருது, ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னா நாம் ஸ்லோ பண்ணி தான் ஆகணும். அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் மாதிரி தான் இடையில வர மனிதர்கள், வண்டிகள் மாதிரி தான் நமக்கு வர சிறு சிறு பிரச்சனைகள். இல்லை எனக்கு ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனைகளாக தான் வருதுன்னு சொன்னாலும் அதுவும் ஸ்பீட் பிரேக்கர்ஸ் மாதிரி தான். இப்போது டிராஃபிக் போட்டிருக்காங்க, ஏன்னா நம்மளே போய்கிட்டு இருந்தால் நமக்கு பக்கத்தில் இருக்கிற ரோட்டில் இருக்கவங்க எப்படி போவாங்க? ஸோ அங்கே டிராஃபிக் வச்சுருக்காங்க. டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுனா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சரியான பாதையில் போக முடியும், நம்மளும் போக முடியும். இதே மாதிரி தான் வாழ்க்கையும். வாழ்கிறதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. ஆரோக்கியமாக வாழ்கிறது, சரியான பொருட்களை எடுத்துக்கிறது, சரியான நேரத்தில் எடுத்துக்கிறது, நம்மளுடைய கோல் என்ன அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறது. எனக்கு பெயிண்டிங் நல்லா வரும், ஆனால் என்ன என் அப்பா அம்மா டான்ஸில் சேர்த்தி விட்டுட்டாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை, ஆனால் நான் டான்ஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு நம்ம டான்ஸ் கிளாஸ்லேயே பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே பெயிண்டிங்கை பற்றி மட்டும்தான் இருக்கும். அப்போது அந்த நேரம் எல்லாமே வேஸ்ட்டு தான். நம்ம பெயிண்டிங்கை பற்றி யோசிச்சுக்கிட்டு டான்ஸிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்னா பெயிண்டிங்கும் பண்ண முடியலை, டான்ஸிங்கையும் பண்ண முடியாது. ஸோ நமக்கு என்ன வருமோ அதை நாம் செய்யணும், அதை மட்டும்தான் நாம் செய்யணும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுனதுனால மட்டும்தான் பல வெற்றியாளர்களை இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னோட குறிக்கோளை அடைய முடியல, என்னோட பாதை கடினமாக இருக்குது, எவ்வளோ முயற்சி பண்ணினாலும் முடியலை, அதனால் நான் விட்டு கொடுத்துட்டேன், நான் இன்னொரு பாதைக்கு போயிட்டேன்னு சொல்கிற ஆளாக இருந்தால் இந்த வரிகள் உங்களுக்காக மட்டும்தான். விட்டு கொடுக்கறத விட முயற்சி செய்யறது மட்டும்தான் சிறந்தது. இப்போது எனக்கு பெயிண்டிங் நல்லா வருது அப்படின்னா நான் பெயிண்டிங் கிளாஸ் எல்லாம் போயிட்டு ப்ராப்பராக கற்றுக்கிட்டேன்னா இன்னும் என்னால் சிறந்து விளங்க முடியும். அதையெல்லாம் விட்டுட்டு எனக்கு போதும், இது மட்டும் நான் செய்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு நமக்கு தெரிஞ்சதை வச்சுட்டு ஒரு பெயிண்டிங்கை ஒரு ஹாபியாக மட்டும் பண்ணிகிட்டே இருக்கிறோம், நம்ம வேற ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த வேலையிலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, பெயிண்டிங்லையும் நம்மளால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இதுவும் வேஸ்ட் ஆஃப் டைம் மட்டும்தான். ஒரு விஷயத்துக்காக பிடிச்ச விஷயத்தை விட்டு கொடுக்கறதையெல்லாம் நிறுத்திட்டு மற்ற விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு முயற்சியை விட்டு கொடுக்காம தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தால் நம்மளால் நிச்சயம் ஜெயிச்சிட முடியும். நம்ம வீடியோக்களில் பலர் சொல்கிறது என்னன்னா, கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பேசுனதையே திரும்ப திரும்ப பேசுகிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு. நம்ம பேசின வார்த்தைகளை மட்டும்தான் திரும்ப திரும்ப பேசுகிறோம். அதாவது முயற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வெற்றியாளர், இந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அது ஃபார்முலாவாக மாற ஆரம்பிச்சிடும். ஒரு மனப்பாடமாக வாய்ப்பாடு மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம மைண்டுக்குள்ளே அதெல்லாம் ரீவைண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், ஒரு விஷயத்தில் நம்ம தோற்கிறோம்னா, ஓ அவங்க சொல்லியிருந்தாங்கல்ல விடாமுயற்சி, ட்ரை பண்ணி பார்க்கலாமே, நம்ம ஏன் தோத்தோன்னு யோசிச்சு பார்த்துட்டு இன்னொரு முறை முயற்சி செய்யலாமேன்னு செஞ்சிட்டிங்கன்னா, அதில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா அதுதாங்க வெற்றி. எப்பவும் நம்மளுடைய திறமைகளை மட்டும்தான் நாம் நம்பணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிற வார்த்தைகளை நம்பக்கூடாது. இங்கே பாரு, உனக்கு இதெல்லாம் வராது, நீ சொன்னா கேளு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கேட்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை என்ன, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, அதை உங்களால் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியுதா, முக்கியமாக ஆர்வத்தோட என்ஜாய் பண்ண முடியுதான்னு யோசிச்சு பாருங்க. அட நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், என்னால் அதுதான் பண்ண முடியுது அந்த விஷயத்தில் அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. உடனே உங்களுடைய பாதையை மாற்றி உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல இறங்குங்க. நேற்று தோற்றுட்டேன் அப்படிங்கிற கவலையோடையே இப்போ படுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்ணை மூடி நிம்மதியாக தூங்குங்க. உங்களுக்கு இன்னொரு நாள் வரப்போகுது. அந்த நாள் வெற்றி நாளாக இருக்க போகுது. அந்த சூரிய கதிர்கள் உங்கள் மேலே விழும் பொழுது நான் உனக்கு வெற்றியை கொடுக்க போறேன்னு சொல்றதா நினச்சிக்கோங்க. எழுந்திருக்கும் பொழுது நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுந்துறீங்க. இன்னைய நாளை நான் எப்படியெல்லாம் மாற்ற போறேன், நேற்று பண்ணினதை இன்னும் எப்படி சிறப்பாக செஞ்சிருந்தா நேற்றை வெற்றியாக மாற்றி இருக்க முடியுமோ அதையெல்லாம் நான் இன்னைக்கு செய்ய போறேன். இந்த மாதிரி பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸோட, இதெல்லாம் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸான்னு கேட்டால் ஆமாங்க, இதைத்தான் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, நான் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணுங்கிறத நானே என்ன சீசனிங் பண்ணிக்கிறேன், என்னை நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். எனக்கு நானே டீச்சராகவும் இருக்கேன், எனக்கு நானே ஆசிரியராகவும் இருக்கேன், எனக்கு நானே பெற்றோராகவும் இருக்கேன். நைட்டெல்லாம் ஜஸ்ட் யோசிச்சு பார்க்கலாம், சும்மா நமக்கு நாமளே பேசி பார்க்கலாம். நாளைக்கு நேரமே எழுந்துட்டா எப்படி இருக்கும், அந்த நாள் என்னென்னலாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு பேசி பார்க்கலாம். அதுக்கு ஒரு 5 நிமிஷம், 3 நிமிஷம் இல்லை 1 நிமிஷம் பேசுகிறீங்களா? ஓகே, பேசிடுங்க. அதுக்கப்புறமா சரி, எனக்கு பிடிச்ச மாதிரி ஆக்சுவலாக நம்ம எப்போ எந்திரிப்போம், ஒரு 8 மணிக்கு எந்திரிப்போமா? 8 மணிக்கு எந்திரிச்சா அந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு அதையும் பேசுங்க.
ஒரு நிமிஷம் பேசுறீங்களா, 5 நிமிஷம் பேசுறீங்களா, நோ ப்ராப்ளம், தாராளமாக பேசுங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் பேசிட்டு நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு விஷயத்துல நீங்களே வக்கீலாவும் இருங்க, நீங்களே நீதிபதியாகவும் இருங்க. முக்கியமா இந்த விஷயத்துக்கு நேரமே எழுந்திருச்சா அது உங்களுக்கு வெற்றி நாளா மாறிடும். லேட்டா எந்திரிச்சா அதுவே முதல் தோல்வியான நாளா மாறிடும். அதாவது அந்த நாளினுடைய முதல் தோல்வியை நாம அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அலாரம் வச்சிருப்போம், எழுந்திரிக்கணும்னு நினச்சிருப்போம், பட் எழுந்திரிக்கலல்ல, அது தோல்வி தானே. அப்போ நாளின் ஆரம்பமே தோல்வியில ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நம்ம யோசிக்கலாம், நேரமே எழுந்திரிக்கணுமா இல்லை லேட்டாக எழுந்திரிக்கணுமான்னு. அது மட்டும் கிடையாது, நான் சொன்ன அட்டவணையை நீங்கள் போட்டிருப்பீங்கல்ல, பேசினீங்கல்ல, நேரமே எழுந்தா எப்படி இருக்கும், லேட்டாக எழுந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ரெண்டுத்துக்குமே ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்கும். அதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. நான் பண்ண மாட்டேன் போ, சீக்கிரம் எழுந்தா நல்லதாக இருக்கும், பட் எழுந்திருக்க முடியுமான்னு தெரியலை, டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே படுக்கிறீங்களா? லேட்டாக எழுந்திருச்சா உங்களை நீங்களே செல்லமாக ஒரு திட்டு திட்டிக்கோங்க. ஒருவேளை நீ சீக்கிரமாக எழுந்திருச்சிருந்தீன்னா இன்னைக்கு உன்னோட வெற்றி நாளாக ஆயிருக்குமா? இப்போ நீ லேட்டாக எழுந்தனால இப்போவே நீ தோத்துட்ட, நீ அவுட்டு, இன்னைக்கு நீ அவுட் ஆயிட்ட அப்படின்னு யோசிச்சு பாருங்க, சொல்லி பாருங்க. நாளைக்கு நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் சீக்கிரமாக எழுந்திருச்சிருவீங்க. நேரமே எழுந்த நாள் எப்படி இருக்குதுன்னு அன்னைக்கு நைட்டு தூங்கும் பொழுது ஒரு சின்ன லெட்டர் மாதிரி எழுதி பாருங்க. நம்மளுக்கு நம்மளே லெட்டர் எழுதுற மாதிரி, இன்னைக்கு நீ சீக்கிரமாக எழுந்திருச்சியா, அந்த நாளில் நீ என்னென்னலாம் பண்ணுன, அதாவது உங்களுக்கு எதிரில் ஒருத்தர் உட்காந்துருந்துட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க, அதுவும் நீங்கள் தான், இதுவும் நீங்கள் தான். உங்களுக்கு நீங்களே எழுதிக்கிறீங்க ஒரு லெட்டர் மாதிரி, ஜஸ்ட் ஒரு டாக் மாதிரி எழுதி பாருங்க. எழுதுனதை படிச்சு பாருங்க. நாளைக்கு லேட்டாக எழுந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு எழுதுனதை எடுத்து படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே லேட்டாக எழுந்திருக்கவே மாட்டீங்க. இது ஒரு ஈஸியான டிப்பு. பல பேர் சீக்கிரம் சாப்பிடணும், சீக்கிரம் தூங்கணும், அப்போ தான் எழுந்திருக்க முடியும், இந்த மாதிரி நிறையா ஃபார்முலாஸை சொல்லி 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 எழுந்திருக்க முடியுதான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. திருடனா பார்த்து திருந்தலைன்னா திருட்டை ஒழிக்க முடியாது. நம்ம பிடிச்சி ஜெயிலில் போட்டு அடித்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அந்த திருட்டு ஒழியணும் அப்படின்னா அந்த திருடனே நினைக்கணும், வேணாம் இனி நாம் திருட வேணாம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் திருடாமல் இருக்க முடியும். அதே மாதிரி தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, ஏன் இப்போ இந்த வீடியோவில் நான் பேசிக்கிட்டு இருக்கேனே, நான் இவ்வளோ சொன்னாலும் உங்களால் எழுந்திருக்க முடியுமான்னா முடியாது. உங்களுக்கு நீங்களே ஏதாவது செஞ்சால் மட்டும்தான் மாற்றம் உருவாகும். நமக்குள்ள எழாத மாற்றத்தை வெளியிலையும் எதிர்பார்க்க முடியாது. எப்பவுமே பயத்துக்கு இடம் கொடுக்கவே கூடாது. அது லேசாக இருக்கிற சின்ன சின்ன தைரியத்தை கூட அழிச்சிடும். பயத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. ஒரு பேய் படம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு இருட்டை பார்த்தா கூட பயம் வந்துடும். ஆனால் சாமி படத்தை பார்த்துட்டு ஒரு தீபத்தை பார்த்தா அதில் சாமி தெரியுதான்னு கேட்டால் தெரியவே இல்லை. ஏன் தெரியலை? அப்போது பயத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
நமக்கு எந்த விஷயமெல்லாம் பயம் கொடுக்குதோ அந்த விஷயத்தை முதல்ல நேருக்கு நேராக நின்று ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு நாமளே பேசணும். என்னால் முடியுமா? முடியாது அப்படின்னு யோசிக்கும் பொழுது, இல்லைல்ல என்னால் முடியும், என்ன வந்துட போகுது, அதிகபட்சம் உயிர் போகுமா, அவ்வளோதானே, நான் ஃபேஸ் பண்ணிடுவேங்கிற மட்டும் ஒரு முயற்சி நமக்குள்ள நம்மளே பேசிக்கிறது. இந்த மாதிரி நடந்துட்டோம் மட்டும் போதுங்க, நம்மளால் ஜெயிச்சிட முடியும், பயத்தை தோற்கடிக்க முடியும். ஒரு பழமொழி இருக்கே, நெருப்பை எரிய விடுங்க, அதனுடைய சாம்பல் உங்களை சுத்தம் செய்யும் அப்படின்னு. அதே மாதிரி தான் பயத்தை முதல்ல எரிக்கணும். எந்தெந்த விஷயங்கள்ல பயம் வருதோ அதை முதல்ல ஃபேஸ் பண்ணணும். நேராக ஃபேஸ் பண்ணால் மட்டும் போதும், அதுதான் தைரியம். ஃபேஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க தைரியம். அந்த நிமிஷமே பயம் காணாமல் போயிடும். என்னோட வாழ்க்கை மாறவே மாட்டேங்குது, என்னெல்லாம் பண்ணுறேன் ஒன்றும் முடியலை, ஆஹா அப்படின்னு எல்லாம் தோணிக்கிட்டு இருந்துச்சுன்னா முதல்ல நம்மளுடைய எண்ணத்தை மாற்றணும். எப்படின்னு கேட்குறீங்களா? என்னோட வாழ்க்கையை வடிவமைக்கிறது நான் தான். நான் என்ன நினைக்கிறேனோ அது எனக்கு நடக்கும். நான் பாசிட்டிவான ஆள். ஏன்னு கேட்குறீங்களா? நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், எப்பவும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் பாசிட்டிவான ஆள் தானே. எனக்கு தேவையானது என்ன அப்படின்னு சரியான நேரத்தில், சரியான இடத்துல, சரியான மனிதர்கள் மூலமாக இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாம் என்னுடைய நிஜ வாழ்க்கையோட வார்த்தைகள். இந்த மாதிரி வார்த்தைகளை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுது தெரியுமா? அது அப்படியே நடக்க ஆரம்பிக்குது. முதல்ல நானும் ஃபார்முலா மாதிரி தான் சொல்ல ஆரம்பித்தேன். வாய்ப்பாடுகளில் ஃபார்முலாஸ் வருமே, A plus B plus square, இந்த மாதிரி பல வரும்ல. இதே மாதிரி தான் நானும் இந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தேன். சொல்லும்போது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்தது, செயற்கைத்தனமாக இருந்துச்சு. பட் சொல்லி தான் பார்க்கலாமே அப்படின்னு மட்டும் சொல்ல ஆரம்பித்ததுக்கப்புறம் லேசாக மாற்றங்கள் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அது எனக்கு பிடிச்சிருந்தது, நான் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ, எனக்கு இந்த விஷயம் இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்க போகுது, எனக்கு தெரியும் அது அப்படி தான் நடக்கும்னு பாசிட்டிவாக நீங்கள் சொல்லி பாருங்கள். இப்போ நடக்கலைனாலும் அடுத்த முறை அது நிச்சயமாக நடந்துடும். இப்போ நடக்கலை, இனி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு விட்டுறாதீங்க. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு நமக்கு நடக்கும். எண்ணங்களை மாற்றுறது மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். 16 செல்வங்களோட ஒரு நல்ல பணக்கார வாழ்க்கையை வாழணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் அது ஆசையாக மட்டும்தான் இருக்குது. அதனால தான் பல பேர்த்துக்கு நடக்கிறதே இல்லை. அதை விஷுவலாக பார்க்கணும். நமக்கு அது தகுதியா? எனக்கெல்லாம் அது தகுதியே இல்லைப்பா, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இவ்வளோதான் இருக்குது, எப்படி வரும், வழியே இல்லையே, என்ன யோசிச்சாலும் எப்படி வந்துடும், இந்த மாதிரியெல்லாம் லாஜிக்கலாக யோசிக்கிறத விட்டுட்டு மேஜிக்கலான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. எனக்கு தெரியாது, எங்கிருந்தோ வரும் பாரேன் அப்படின்ட்டு பேசி பாருங்க. அது நிச்சயமாக வந்து சேரும். வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணி பாருங்க. பல நாளாக நம்ம கிட்ட பேசாம இருந்தவங்க இப்போ திடீர்னு பேசணும்னு பேசிகிட்டு இருக்கிற மாதிரி அவங்களே கால் பண்ணி பேசுகிற மாதிரி, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி, நடந்த விஷயங்களுக்கெல்லாம் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக மன்னிப்பு கேட்டுட்டு இன்னும் ரொம்ப இணக்கமாக ஆயிட்ட மாதிரியெல்லாம் இமேஜின் பண்ணி பாருங்க. நமக்குன்னு யாராவது பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட இந்த விஷயங்களையெல்லாம் ஷேர் பண்ணி பாருங்க. அது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். நமக்கு கெட்டது நடந்தாலும் நல்லது நடந்தாலும் நாம தான் அப்பாயின்மெண்ட்டை போட்டு ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். ஸோ நல்லதே நடக்கணும்னு பேசிக்கிட்டே இருக்கோம், பண்ணிகிட்டே இருக்கோம், யோசிச்சுக்கிட்டே இருக்கோம்னா அப்போது அதுதானே நடக்கும். இதைத்தான் சொல்கிறது, எண்ணங்களை மாற்றினா போதும் வாழ்க்கையை மாற்ற முடியும்னு. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு. இன்றைய தோல்விகளை எல்லாம் வெறுக்காதீங்க, அதிலிருந்து நாம் கற்றுக்கிறோம், அதுதான் நமக்கான பாடங்கள். அதிலிருந்து கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு தேறி தேறி, அதாவது பாஸ் ஆகிக்கிட்டே வந்தால் மட்டும்தான் வெற்றி அப்படிங்கிற இடத்துக்கு போக முடியும், வெற்றிக்கான மலர்களை அனுபவிக்க முடியும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு 5th படிக்கிற ஸ்டூடெண்ட்டு இல்லை 8th படிக்கிற ஸ்டூடெண்ட்டுன்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு எல்லா லெசன்ஸையுமே டீச்சர்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரே எக்ஸாமோட முடிச்சிடுறாங்களான்னு கேட்டால் இல்லை, பல முறை எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க. எதுக்காக வைக்கிறாங்கன்னு கேட்டால், அவன் 6th 7th போகணும், இல்லை 8th 9th போகணும், இந்த வருஷத்தை தாண்டி அடுத்த வருஷத்துக்கு போகணும், ஒரு வளர்ச்சி அடையணும், அடுத்த படியை எடுத்து வைக்கணும் அப்படின்னா ஒரு எக்ஸாமோட முடிச்சிடுறதில்ல. வாழ்க்கையும் அதே மாதிரி தான். பல முறை நமக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் நாம் தேறிட்டோம், கற்றுக்கிட்டோம், நம்ம மைண்டில் நின்றுச்சு அப்படின்னா திரும்ப நாம் அதை படிக்க மாட்டோம், பார்க்க மாட்டோம், அடுத்த லெசனுக்கு போயிடுவோம். அதே மாதிரி தான் லைஃப்லையும் நமக்கு வரும்பொழுதே, ஓ இது இதனால தான் வந்திருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணி போயிட்டோம் அப்படின்னா நம்மளால் அடுத்து அடுத்து வர்றதையும் சரி பண்ணி போயிட முடியும், புரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு பிரச்சனைகள்ங்கிறது என்ன, அது உண்மையாகவே பிரச்சனைகள் தானா? இல்லை, அது முழுக்க முழுக்க நமக்கான வாய்ப்புகள் அப்படின்னு அப்போதான் நமக்கு புரிய வரும். அட, இவ்வளோ நாளா இதுக்காகத்தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேனா, ச்சே அப்படின்னு நமக்கே தோணும். பாதைகளில் எத்தனையோ சவால்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தாண்டி சில இடங்கள்ல வேகமாக தாண்டலாம், சில இடங்கள்ல மெதுவாக தாண்டலாம், சில இடங்கள்ல நின்று பொறுமையாக போகலாம். ரோட்டு பயணங்கள் மாதிரி தான். ஆனால் எப்படி போனாலும் சரி போய் தான் ஆகணும். இரவுல எங்கே சுற்றினாலும் நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி எத்தனை பாதைகள் எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் நம்மளுடைய நோக்கத்தில் மட்டும் நாம் குறிக்கோளாக இருந்துட்டோம். இரவுல நாம் வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு நாள் நம்மளுடைய நோக்கத்தையும் அடைஞ்சிட முடியும். நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்கள் மட்டும்தான் நம்மளோட அழகான எதிர்காலத்தை வடிவமைக்குது. ஸோ என்னென்னலாம் நினைக்கிறோம், எப்படியெல்லாம் நினைக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட எதிர்காலம் மாறுது. நம்ம அழகாக ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு அழகாக வீடு கட்டிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த வீடு வந்துருமான்னா இல்லை. ஃபஸ்ட்டு அதுக்காக அஸ்திவாரம் போடணும். வீடு கட்டுறதுக்கான ஆட்களை தேர்வு செய்யணும். என்ஜினியரா, மேஸ்திரியா, இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல.
அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். என்னுடைய நோக்கம் என்னவோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இன்னைக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும். ஒரு ரூம் கட்டணும்னா கூட உடனே கட்டிட முடியுமான்னா முடியாது. 2 வாரம் 3 வாரம் ஆகும். ஃபஸ்ட்டு அந்த செவரை கட்டணும் அப்படின்னா உடனே பண்ண முடியாது. அஸ்திவாரம் போடணும், கம்பி கட்டணும், இந்த மாதிரி பல வேலைகள் இருக்குது. அதுக்கான வேலைகளை எல்லாம் நாமளும் செய்யணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம குறிக்கோளுக்காக, நம்ம வெற்றிக்காக செஞ்சுட்டு நான் ஜெயிச்சிட்டேன் இல்லை நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே செய்யாமல் எனக்கு ஒரு வீடு வேணும், எனக்கு ஒரு ரூம் வேணும்னு மட்டும் நம்ம நின்றுக்கிட்டோம் அப்படின்னா அது கிடச்சிருமான்னா நிச்சயமாக கிடைக்காது. அதுக்கான பாடு நிச்சயம் நம்ம பண்ணி தான் ஆகணும். நமக்காக இன்னொருத்தர் கஷ்டப்பட மாட்டாங்க, நமக்காக இன்னொருத்தர் சந்தோஷப்படவும் மாட்டாங்க. நம்ம வெற்றி இன்னொருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, நம்மளுடைய தோல்வி இன்னொருத்தருக்கு வருத்தத்தை கொடுக்காது. நாம தான் எல்லாத்தையும் அனுபவிக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா நமக்கான தூக்கத்தை நாம தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கான வேலைகளை நாம தான் செய்யணும். அதுலேயும் முக்கியமாக இப்போவே வேணும் இப்போவே வேணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் நிச்சயம் நடக்காது. அதுக்கான கால நேரம் எடுத்துக்கிட்டு தான் அது முடிஞ்சு நம்மக்கிட்ட வரும், சிறப்பாக வந்து சேரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல ஆட்களை தேர்வு செய்யணும், நல்ல பொருட்களை தேர்வு செய்யணும், கூடவே காலத்துக்கு நேரம் கொடுக்கணும். கரெக்டாக அந்த நேரம் முடியும் பொழுது நம்மக்கிட்ட சிறப்பாக வந்து சேர்ந்துரும். நம்மளே ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா, ச்சே நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு யோசிக்காம நம்மளுடைய தப்புலேருந்து, நம்ம பண்ணின பிழைகளில் இருந்து என்ன கற்றுக்கிட்டோன்னு யோசிச்சுட்டா போதும். அடுத்தது அந்த பிழை நடக்கவே நடக்காது. ஆப்பிள்னு எழுதும்போது APLEன்னு போட்டுட்டோம், அது தப்பாயிடுச்சு. எதனால தப்பாயிடுச்சுன்னா APPLE தான் போடணும். இப்போ நமக்கு தெரிஞ்சிச்சுல 2 P வரணும், அதுதான் ஆப்பிளுக்கு சரியான வேர்ட்ஸ் அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு முறை ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அது ஏன் நடந்துச்சு, திரும்ப நான் அதுக்குள்ள மார்க் வாங்கணும்னா நான் என்ன பண்ணணும், கரெக்டான ஸ்பெல்லிங்ஸ் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்லையும் ஒரு விஷயத்தில் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிட்டா போதும், அதுவே நம்ம வெற்றிக்கான அடிப்படையாக இருக்கும், அஸ்திவாரமாக இருக்கும். முடியுமாங்கிற சந்தேகத்தோடையே ஒரு அஸ்திவாரத்தை எழுப்புறதுக்கும் அடிக்கல்ல நட்டி வைக்கிறதுக்கும், முடியும் அப்படிங்கிற சந்தோஷத்தோடையே ஒரு அடிக்கல்லை நட்டி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. முடியுங்கிறது ஈஸியாக முடிச்சு கொண்டு வந்து கொடுத்துரும் கையில். ஆனால் முடியாது அப்படிங்கிறது முடியாமல் போயிடும். எப்பவும் நம்மளை பிறர் கட்டுப்படுத்துகிற இடத்துல நாம் இருக்கக்கூடாது. நமக்கான சுதந்திரம் அது இல்லை. நமக்கு பிடிச்சவங்க சொல்லிட்டாங்க, ஏய் நீ இதை சாப்பிடாத, இந்தா இதை சாப்பிடு அப்படின்னு செல்லமாக சொல்கிறாங்கனாலும் அது சுதந்திரம் கிடையாது. அது ஒரு விதமான அடிமைத்தனம் தான். நமக்கான சுதந்திரம் என்ன தெரியுமா? என்னோட லிமிட்டு இதுதான் அப்படின்ட்டு அந்த லிமிட்டுக்குள்ளேயே நாம் இருக்கிறோமாங்கிறது மட்டும்தான் சுதந்திரம்.
எனக்கான லிமிட்டை இன்னொருத்தர் தீர்மானிக்க கூடாது. நான் தான் தீர்மானிப்பேன். அந்த லிமிட்டை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேங்கிறது மட்டும்தான் சுதந்திரம். ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா, ஒரு பிரியாணி பார்சல் வாங்கிட்டு வரோம். நம்மளும் நம்ம ஃப்ரெண்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆளுக்கு பாதிங்கிறது தான் கான்செப்ட். ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ரூம்மேட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்க, ஏய் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்குல்ல, நீ வேற பிரியாணி லவ்வர், இந்த இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஹாஃப்ல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. நீங்களும் பரவாயில்லையே என்னோட ஃப்ரெண்டு எனக்காக பிரியாணி கொடுக்குறா அப்படின்னு நம்ம சாப்பிட்டுறோம். இது லிமிட்டை கிராஸ் பண்ணுறது. இப்போதைக்கு இது சந்தோஷத்தை கொடுக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு பிடிச்ச பொருள் அப்படின்னு உங்களுடைய லிமிட்டை கிராஸ் பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்த செஞ்சுட்டீங்க. ஒரு 2 டேஸ் கழிச்சு உங்கள் ஃப்ரெண்டு சிரிச்சுக்கிட்டேவோ இல்லை ஏதாவது ஒரு மனஸ்தாபத்திலேயோ நான் தான் கொடுத்தேன்னா நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இது சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்குது. பட் சிம்பிளாக புரியற மாதிரி லேசாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க அப்படி பேசிட்டாங்க அப்படின்னா அப்போ நம்மளுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. கம்முன்னு நம்மளுடைய ஹாஃபை மட்டும் நம்ம சாப்பிட்ருக்கலாம், அவள் கொடுக்குறான்னு சாப்பிட்டு இப்போ அவள் என்ன பேசுகிறா அப்படின்னு தோணும் தானே. ஒரு விளையாட்டாக சொல்லியிருந்தாலும் சரி, சீரியஸாக சொல்லியிருந்தாலும் சரி. இதே மாதிரி தான் எல்லா இடங்கள்லையும் ஒரு விசேஷமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம இதே கான்செப்டை எதில் வேணாலும் அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணலாம். நம்மளுடைய லிமிட் என்ன, நமக்கானது என்னவோ அதில் மட்டும்தான் நம்ம இருக்கணும். அதுதான் நம்மளுடைய ஃப்ரீடம். அவங்களோடது சாப்பிட முடியாமல் மிச்சமாச்சு, கீழே போச்சுனாலும் எப்பவுமே அந்த வார்த்தைகளை அவங்க பேசியிருக்க மாட்டாங்க. சந்தோஷத்துலையும் சரி, இல்லை துக்கத்துலையும் சரி. இப்போ சந்தோஷத்தில் கொடுத்துட்டு பேசி காட்டுறாங்க, சொல்லி காட்டுறாங்க அப்படின்னா நம்ம தான் நம்மளுடைய சுதந்திரத்தை கெடுத்துக்கிட்டோம். நம்ம இடத்த தாண்டி தாண்டி போய் நின்னதுனால மட்டும்தான் அவங்க பேசுகிறாங்க, நம்ம கஷ்டப்படுறோம். இது இவ்வளோ நேரம் லென்த்தியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தான். பட் இவ்வளோ சொன்னாதான் சிலருக்கு புரியுங்கிறதுனால இவ்வளோ தூரம் சொல்ல வேண்டியதாக போச்சு. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய சக்தி இருக்கு. அது என்ன அப்படின்னா முடியும், முடியும், முடியுங்கிற வார்த்தை மட்டும்தான். எந்த ஒரு விஷயமும் என்னால் முடியாதுன்னு யோசிக்காம நிச்சயம் என்னால் முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டா நிச்சயம் நம்மளால செஞ்சு முடிக்க முடிஞ்சிடும். இது வரைக்கும் இந்த வீடியோவை தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள், மனம் நிறைந்த பாராட்டுகள். ஏன்னு கேட்குறீங்களா? நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை ரீவைண்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. வீடியோவை கேட்டுக்கிட்டே இருந்திருந்தாலும் உங்கள் மைண்டுக்குள்ள உங்கள் லைஃப்பில் நடந்த பல விஷயங்கள் வீடியோவா லைவாக ஓடிக்கிட்டே இருந்திருக்கும், விஷுவலைஸ் ஆயிருக்கும். ஏதோ சில விஷயங்கள் தப்பாக தெரிஞ்சிருக்கும், இல்லை தவறாக இருந்த விஷயங்கள் சரியாக மாறி இருக்கும். இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த உங்க எல்லாருக்கும் மனசார நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இணைந்தே இருங்க. ஏதாவது ஒரு கருத்து பிடிச்சிருக்கு அப்படின்னா அது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கஷ்டப்பட்டு டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஜஸ்ட் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணால் கூட டைப் ஆயிரும். அதை நீங்கள் சென்ட் பண்ணால் கூட போதும், உடனே என்னால் ரிப்ளை பண்ண முடியும். கொஞ்சம் தாமதம் ஆயிட்டா மன்னிச்சுக்கோங்க, கண்டிப்பாக ரிப்ளை வந்துடும். வழக்கமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க அப்படின்னெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா யாருக்கு எது தேவையோ அதை அவங்க தன்னால் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இதே போல் தினமும் நான் கேட்கணும்னு நீங்கள் விரும்பினா தொடர்ந்து இணைந்தே இருங்க.